Astro Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு ஒரு ரொம்ப சிறப்பா நிறைய விஷயங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா லக்ஷ்மி நாராயண ஸ்ரீ ராமானுஜ ஜீயர் அண்ணா சுவாமி அவர்கள்கிட்ட தான் கேட்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய விஷயங்கள் மக்கள் பார்த்தாங்க, செஞ்சாங்க, கேட்டாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள காலடி எடுத்து வைக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்பவே மக்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம மூன்று பயிற்சிகள் வேற நடக்க போகுது அப்படிங்கிறதுனால இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆவலா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது நீங்க சொல்லுங்க.
astro divine ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், அதாவது பார்த்தீங்கன்னா சேனாதிபதினு சொல்லுவாங்க, அந்த ஒரு போர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய ஆண்டாக பிறக்கின்றது. எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்றுக்குரியவன் யாருன்னா சூரியன். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஒரு முக்கியமான பயிற்சிகளையும் நாம் சந்திக்க போகின்றோம். திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பயிற்சியை சந்தித்தோம். அடுத்தது வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி எப்படி இருக்கும் என்பதை இந்த இதுல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஒரு நம்பிக்கை தருமா, ஒரு நிம்மதியான வாழ்வை தருமா, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை அமையுமா என்று எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பன்னெண்டு ராசி, அதுல பார்க்கும்போது மேஷம் தொடங்கி மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை எல்லாம் இப்ப நம்ம சோடி பிரசனத்துல பார்க்க போறோம்.
அடுத்ததா மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பல எதிர்பார்ப்புகளோட தான் அடியெடுத்து வச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதே எதிர்பார்ப்புகளோட போறாங்களா இல்ல புது எதிர்பார்ப்புகளோட போறாங்களா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் வந்து ஒரு ஓரளவுக்கு நிம்மதியா இருந்தாங்க.
ம்
காரணம் பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா சகாய சனி பதினோராம் இடம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வக்ரம் நீக்கி பாதசனியா வந்துட்டாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா வாக்கிய பிரகாரம் அதே பாதசனி தான். அந்த வகையில பார்க்கும்போது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம், அவிட்டம் ஒன்று ரெண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டு ஓரளவுக்கு நிம்மதி தருகின்ற ஆண்டாகத்தான் அமைந்தது. காரணம் என்ன, சனி பகவான்.
ம்
அதே நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. இப்போ பாதசனியா இருக்காரு. மனமும் உடம்பும் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. தவறான பாதையை நோக்கி மனமோ உடலோ செல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த பிரச்சனையும் இல்லை.
கவனமா இருக்கலாம், கவனமா இருக்கலாம், நிதானமா இருக்கலாம்.
நிம்மதியா போயிடும்.
ரெண்டாவது, இவர்கள் யாரு பழகுறாங்களோ அவங்களே எதிரியாக மாறுகின்ற சூழ்நிலை இருக்கு.
ம்.
இவர் யாருக்கெல்லாம் நன்மை செய்தார்களோ அவர்களே முதல் எதிரியாக மாறுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு.
கண்டிப்பா சார். மகர ராசி மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் தான் இவங்க வாழ்க்கை. அந்த தன்னுடைய தன்னுடைய கனவுகள் மெய்ப்படுமா என்று கலங்கி நின்ற ஒரு காலம் கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு மகர ராசியில் இருக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரம் அருமையான ஒரு நல்ல படிப்பு, படித்த மேலும் மேலும் தொடர்ந்து விட்டு போன படிப்பு, தடைபட்டு போன படிப்பு நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
ம். கண்டிப்பா சார். தொழில் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இல்ல புதுசா நான் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாதகமான ஆண்டா இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, அற்புதமான ஆண்டு, நிம்மதி தரக்கூடிய ஆண்டு.
ம்.
கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும், யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கின்ற ரகசியத்தை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு வைத்து கொண்டாலே போதும், அருமையான ஒரு ஆண்டு, தொழிலில் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.
கண்டிப்பா சார்.
ம்
மகர ராசி பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
மகர ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. எளிதில் யாரையும் நம்பி விட வேண்டாம்.
ம்.
சில ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை இருமுறை யோசித்து அடியெடுத்து வைக்கணும். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். நல்ல முன்னேற்றம், அரசு துறையில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, ஒரு நிம்மதி தருகின்ற ஆண்டு தான்.
குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கு?
குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் அடைவதற்கான ஒரு அருமையான காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
கண்டிப்பா சார். பணவரவு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு?
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் பணம் அவரிடம் இல்லாட்டாலும் கூட யார் பணமாவது இவரிடம் இருக்கும்.
ம்.
எந்த விதத்திலாமல் பணத்துக்கு பஞ்சம் இல்லாத ஒரு ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக, கனவுகள் நிறைவேறுகின்ற ஒரு ஆண்டாகத்தான்.
இவ்வளவு சிறப்புகள் சொல்லியிருக்கீங்க, நல்லாதான் அமையும், இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன பரிகாரங்கள் மகர ராசிக்காரர்கள் பண்ணலாம்?
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கே இன்னைக்கே அவருடைய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளும் சனி பகவானும் தான்.
ம்.
சனி என்னுடைய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா சில பிரிவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
ம்.
கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒருவர் ஒருவர் அனுசரித்து போகாமல் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை இருப்பதனால கவனமாக இருக்கணும். அந்த வகையில் நரசிம்மருடைய வழிபாடு, ஒரு முறை சோளிங்கர் போயிட்டு சோளிங்கர் பெருமாளை மனமுருக தரிசனம் பண்ணலாம்.
ம்.
இவங்க அடிக்கடி போறதில்லை, இவங்க வாழ்வில் மாதம் ஒரு முறையாவது திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ஒரு போராட்டம் கலந்த ஒரு ஆண்டாகத்தான் அமைந்தது.
ம்.
இனி கடந்த கால கசப்புகள் மறைந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாம நிம்மதியாக வாழ்கின்ற ஆண்டாக அமையுமான கண்டிப்பாக அமையும்.
ம்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. கிரகங்கள் அது கடமையை செய்கின்றது.
கண்டிப்பா சார். பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சு வந்தவங்களுக்கு புது ஆண்டு அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்போட தானே இருக்கும்.
அனுபவிப்பாங்க. ஆமா, கடலில் விழுந்தவனுக்கு கலங்கரை விளக்கம் தெரிகிற மாதிரி தான். அந்த வகையில பார்த்தப்ப என்னுடைய அனுபவத்துல கிராமப்புறத்துல பாத்தீங்கன்னா இந்த அரிசி அளந்து போடுவாங்க மாகாணியில.
ம். ஆமா, படியில போடுவாங்க.
அள்ளி போட்டாலும் ரெண்டு அரிசி எடுத்து படியில போட்டு போவாங்க.
ஆ.
ஏன் காரணம்? சேமிப்பு.
ம்.
மனிதனுடைய வாழ்க்கையில இருப்பதை வைத்துக் கொண்டு சிறப்பாக வாழக்கூடிய ஆண்டு தான். அதாவது என்னுடைய அனுபவத்துல சிக்கனமாக, நிதானமாக, பொறுமையாக வாழக்கூடிய ஆண்டு தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ம்.
ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எப்படி வரும், எதனால் வரும், யாரால் வரும் தெரிய முடியாத ஆண்டாக கடந்த காலம் இருந்தது.
கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. ம்.
இனி எடுத்து வைக்கின்ற அடி தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது, எதிர்காலத்தை பற்றியே நினைப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஒரு நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக அமையும்.
ம். ம். கண்டிப்பா சார். நம்ம இப்போ நிறைய வந்து நம்ம பரிகாரங்கள்ல சொன்னோம், பல கடவுள்களை வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல பொதுவா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எந்த கடவுளை வழிபடலாம்?
பன்னிரெண்டு ராசிக்காக வழிபடக்கூடிய ஒரே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருக்கணித வாக்கியம் ரெண்டும் ஒரே மாதிரி பலன் தான். அந்த வகையில திருத்தணி திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவங்க கையினாலே அபிஷேகம் பண்ணி அவர் பாதம் பணியெல்லாம். வேற எங்கேயுமே அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொடுதலோ நெருங்குதலோ கொஞ்சம் பயம், அச்சம். ஆனா இந்த ஆலயத்துல சிவபெருமான் இடது கையில வில்லம்பு, வலது கையில சிவலிங்கம் வச்சிருக்கார். அப்ப இவரை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றம், தாக்கம் வரும். பன்னெண்டு ராசிக்காரர்களுமே சென்று நின்று வழிபடக்கூடிய ஒரு ஆலயம் எதுன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் வழிபடலாம்.
பயப்படாம போய் வழிபடலாம். சனி தானே ஏதாவது பண்ணிடுவாரோன்ற எண்ணமே வேண்டாம்.
அப்படி இல்லை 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 வேண்டாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உள்ள அடியெடுத்து வைக்கும் போது பல விதமான கேள்விகள் இருக்கும், பல விதமான அச்சங்கள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். எல்லாத்துக்குமே கரெக்டா தெளிவா இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படிதான் இருக்க போகுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
அதாவது என்னுடைய அனுபவத்துல, அதுவும் சோழி பிரசன்ன அனுபவத்துல, ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு மனிதனும் யாராவது நிம்மதியா வாழ்ந்தாங்களா, யாராவது சந்தோஷமா வாழ்ந்தாங்களா? இல்லை. ஏன்னா வாழ்க்கை ஒரு வட்டம், மேலிருப்பவன் கீழும் கீழிருப்பவன் மேலும் போவது இயற்கை தானே. அந்த வகையில பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் மூன்று பலம், தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். அந்த மூன்று பலமும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் கூடும் குறையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல யார் கைவிட்டாங்களோ இல்லையோ குலதெய்வ வழிபாடு செய்யுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆண்டாக இருப்பதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு போராடி பாருங்கள், இறுதி வெற்றி நமக்குத்தான்.